எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் ரொம்ப பயனினை கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். எப்பயும் போல தான் வசியம். இந்த வசிய முறையை பயன்படுத்தி உங்களால் எதையும் சாதிக்க முடியும், எவரையும் உங்களை நோக்கி வர வைக்க முடியும். மிகவும் சக்தி வாய்ந்த வசியமாக இந்த வசியம் பார்க்கப்படுகிறது. மட்டுமின்றி பணம், புகழ், செல்வாக்கு என்று சொல்லக்கூடிய அந்த செல்வங்களை உங்களை நோக்கி ஈர்த்து கொடுக்கக்கூடிய விஷயங்களையும் இந்த வசியத்தின் மூலமாக நீங்கள் செய்யலாம். நபர்கள் யாராவது இருந்தாலும், ஆட்கள் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் அவர்களையும் உங்களை நோக்கி ஈர்த்து கொண்டு வர செய்யக்கூடிய வசியமாகவும் இது அமையும். ஐந்து ரூபாய் வசியம் என்று சொல்லுவோம். இதை பயன்படுத்தி எவரையும் உங்களால் கட்டுப்படுத்த முடியும். எப்படிங்க இதை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு உங்களுக்கு தேவை வெறும் ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் மட்டுமே. ஐந்து ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கிட்டு வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளன்று இதை செய்ய வேண்டும். வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளன்று இதை செஞ்சாதான் முழு பலனை நீங்கள் பெறுவீர்கள். வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாள் நீங்கள் பூஜை அறையிலோ அல்லது யாரும் தொந்தரவு செய்யாத தனி அறையிலோ கிழக்கு பார்த்தபடி அமர்ந்து கொண்டு சிவப்பு நிற வஸ்திரத்தை உடுத்திய பிறகு ஐந்து ரூபாய் நாணயத்தை உங்களுடைய கையிலே வைத்து உங்களுடைய கண்களை மூடி நீங்க என்ன பண்ணணும்னா, வசி வசி சகலமும் வசி, வசி வசி சர்வமும் வசி அப்படின்னு சொல்ல வேண்டும். இப்படி சொல்லும்போது நீங்கள் யாரை வசியம் செய்ய வேண்டும் என நினைக்கிறீர்களோ அவர்களினுடைய உருவத்தை உங்களினுடைய இரண்டு புருவ மத்தியிலே நினைத்து கொள்ள வேண்டும். சரியாக இந்த வசி வசி சகலமும் வசி இது இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். ருத்ராட்ச மாலையோ ஸ்படிகமணி மாலையோ தாமரை மணி மாலையோ கையில் வைத்து கொள்ளலாம். இப்படி சொல்லிய பிறகு நீங்கள் அந்த நாணயத்தை சிகப்பு நிற துணியிலே முடிச்சாக கட்டி அதை பூஜை அறையிலே பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். பதினோரு நாள் அந்த பூஜை அறையிலே அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து கட்டப்பட்ட மூட்டை இருக்க வேண்டும்.
தினமும் அதை தொட்டு கும்பிட்டு வாங்க. பதினோராவது நாள் முடிவிலே நீங்கள் யாரை வசியம் செய்ய வேண்டும் என நினைத்தீர்களோ அவர்கள் உங்களுக்கு வசியம் ஆவார்கள். அவர்கள் உங்களிடம் வந்து பேசுவார்கள், உங்கள் சொல்லுக்கு கட்டுப்படுவார்கள். பிறகு அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் எடுத்து ஏதாவது பூஜை சாமானோட சேர்த்து பூஜைக்கு பொருட்கள் வாங்கி கொடுத்துருங்க. இது முழுக்க முழுக்க நன்மைக்கு மட்டுமே, இறை சக்தியோடு சேர்ந்த நன்மைக்கு மட்டுமே. இதை தீயதுக்கு உங்களால் பயன்படுத்தவும் முடியாது, பயன்படுத்தினாலும் பலன் கொடுக்காது. உலோகங்களிலே இரும்பு என்ற உலோகம் வசிய சக்தி மிகுந்த உலோகம். அதனாலதான் திருஷ்டி சுத்தும் போது கூட ஒரு ஆணியை போட்டு திருஷ்டி சுத்துறோம். ஏன்னா நம்மகிட்ட இருக்கிற அந்த வசிய சக்தியை, கெட்ட சக்தியில இழுக்கிற சக்தி இரும்புக்கு இருக்கு. இரும்புக்கு வசியத்தை இழுக்கிற சக்தி, வைப்ரேஷனை இழுத்து கொடுக்கிற சக்தி எல்லாமே இருக்கு அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அது வந்து உங்களுக்கு பல வகையில பயன்படும். இந்த மாதிரியான விஷயத்துக்கும் யூஸ் பண்ணலாம். தான் ஐந்துங்கிற எண் கொண்ட நாணயமாகப்பட்டது உங்களுக்கு பண விஷயத்தை பெற்றுத்தரும். இப் இப்ப நீங்க வந்து நபர்களை எப்படி வசியம் செய்ய வேண்டும் என்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டீங்க. நாங்க வந்து தொழில முன்னேறணுமே, வியாபாரத்துல சிறக்கணுமே, அதுக்கு என்ன பண்ணணும்? அடுத்த கேள்வி கேட்பீங்க இல்லையா? தொழில் வியாபாரத்துல சிறக்கணும்னா இதே மந்திரத்தை நீங்க ஆயிரத்தி எட்டு முறை சொல்லணும். சென்டர்ல உங்களுடைய இரண்டு புருவ மத்தியிலே மகாலட்சுமியை நினைத்து கொண்டு சொல்ல வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கணும். மகாலட்சுமி தேவியை ரெண்டு புருவ மத்தியிலே நினைத்து கொண்டு உங்களுக்கு வசியமாக வேண்டும் என பிரார்த்தித்து நீங்கள் சொல்ல வேண்டும். இப்படி சொன்னீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சிறப்பு. பிறகு அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை உங்களுடைய தொழிலகங்களிலே, வேலை செய்கிற ஸ்தாபனங்களிலோ அல்லது தொழில் செய்கிற ஸ்தாபனங்களோ வைத்து பூஜை செய்ய வேண்டும். இதே மாதிரி பதினோரு நாள் வைத்து பூஜை செய்ய வேண்டும். அதன் பிறகு அந்த நாணயத்தை எடுத்து ஏதாவது சுப காரியங்களுக்கு, பூஜை சாமான்களுக்கு பயன்படுத்திக்கலாம். இது மிகவும் கைகண்ட அனுபவ முறையாக பார்க்கப்படுகிறது. எவரையும் வசியம் செய்யும் முறையாக பார்க்கப்படுகிறது. ஆணோ பெண்ணோ தொழிலோ பணமோ பொருளோ எதையுமே உங்களுக்கு வசியம் செய்து கொடுக்கும் முறையாகவும் சிறப்பான ஒரு விஷயமாகவும் இந்த முறையை வைத்து உங்களால் சாதித்து கொள்ள முடியும். நிச்சயமா செய்யுங்க, நிறைந்த பலன் உண்டு. அதே மாதிரிங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வீடாகட்டும் உங்களுடைய தொழிலங்களாக இருக்கட்டும், சாம்பிராணி புகை போடுங்க. வாரத்துக்கு ரெண்டு முறை போடுங்க. அதில் வெண்கடுகு அப்படின்னுட்டு ஒரு பொருள் விற்கும். இது வந்து பைரவ மூலிகை அப்படின்னு சொல்றது.
சிவபெருமானினுடைய அறுபத்தி நாலு வடிவங்களில் ரொம்ப சக்தி வாய்ந்த வடிவமாக பார்க்கப்படுவது இந்த பைரவ வடிவம். பைரவரினுடைய அனுகூலம் பெற்ற வஸ்துதான் வெண்கடுகு. இது வந்து இது வந்து மலைகளில் விற்கும். நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம். மலைகளில் விளையக்கூடிய இந்த வெண்கடுகு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் அதை வாங்கிட்டு சாம்பிராணி இருக்கு இல்லையா, அதோட சேர்த்து கலந்து, இடிக்கலாம் வேணாம், இடித்தா என்ன வரும், இடிக்கலாம் வேணாம், சின்ன சின்னதாக இருக்கும், அப்படியே மிக்ஸ் பண்ணி அப்படியே அந்த நெருப்பில் போட்டீங்கன்னா வ வர புகை, அந்த சாம்பிராணியோடு வரக்கூடிய அந்த வெண்கடுகு புகை உங்களுடைய வீடில் பரவும் போது, தொழிலகங்களில் பரவும் போது, வாரத்துக்கு ரெண்டு முறை செய்யணும். செய்யும்போது இயற்கையாகவே வசியம் நிகழ்ந்து விடுகிறது. அந்த புகையை சுவாசிப்பவர்களுக்கு உங்களின் மீது அலாதி பிரியம் ஏற்படும். உங்களை அவர்கள் அவ்வளவு சீக்கிரம் விட்டு கொடுக்க மாட்டார்கள். இப்போ வேலை செய்கிற தொழிலகங்கள் வச்சிருக்கிறீங்க, தொழில் நல்லா நடக்கணும், வியாபாரம் நல்லா நடக்கணும், பிஸ்னஸ் நல்லா போகணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இதை செஞ்சீங்கன்னா பிஸ்னஸ் நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும். கணவன் மனைவி இருக்கிற இடத்துல இந்த சாம்பிராணி புகை போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா கணவன் மனைவி சொல்படி கேட்பாங்க, மனைவி கணவன் சொல்படி கேட்பாங்க. குழந்தைகள் இருக்காங்கன்னா குழந்தைகள் பெற்றோர்கள் சொல்படி கேட்பாங்க. இப்படி அந்த ஒரு அன்பான ஒரு, அது வந்து வசியன்னு சொல்றத விட வசீகரம்னு சொல்லலாம். ஒரு இணைப்பு, ஒரு பிணைப்பு, அன்பு ஏற்படும். இது வந்து நல்ல விஷயத்துக்கு தான். ஏன்னா பைரவ மூலிகை கெட்டதுக்கு பயன்படுத்த முடியாது. கெட்டதுக்கு பயன்படுத்துகிறோன்னு நீங்கள் நினைச்சாலே உங்களுக்கு எதிர்வினையான விஷயந்தான் ஏற்படும். ஸோ இது நன்மைக்கு மட்டுமே. ஸோ விரும்பக்கூடிய நபர்களையாகட்டும், விரும்புகிற பொருளையாகட்டும் உங்களை நோக்கி வரவேற்கக்கூடிய எத்தனையோ முறைகளில் இந்த ஐந்து ரூபாய் நாணய பரிகார முறையும் ஒன்று. ஸோ அவசியம் செய்யுங்க. நித்திய பலனினை பெற்று பயனினை அடையுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.